தேர்தல் ஆணையம் குறித்து என்ன முன்வைக்கிறார்னா, நீங்கள் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க பாடுபடுங்கள், அதை அழிக்க வந்து நீங்கள் வேலை பார்க்காதீங்க, நீங்கள் செய்கின்ற தவறு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் ஒரு தேசிய கொடியை அவமதித்தால் என்ன குற்றமோ அந்த குற்றத்திற்கு ஈடானது தான் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ம்
அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு?
இங்கே எலெக்ஷன் கமிஷன் திருட்டு வேலை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பகிரங்கமாக சொல்கிறோம். ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிற அந்த கான்ஸ்டியூன்சியில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். ஆறு லட்சத்தில் ஒரு லட்சம்னா பதினாறு பர்சன்ட். எல்லா தொகுதியிலும் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் விக்டரி மார்ஜின். அதில் பதினாறு பர்சன்ட் ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பாதகங்கள். இன்னொன்று ஃபேக் அட்ரஸ். ஃபேக் அட்ரஸ் இல்லாமல் நாற்பதாயிரம் பேருக்கு ஹவுஸ் அட்ரஸ் வந்து ஜீரோ. இவிஎம் வந்து நீங்கள் ஹேக் தான் பண்ண முடியாது, ஏன்னா அது எலக்ட்ரானிக்கலி கனெக்டட் கிடையாது, அது ஏதோ ஒய்ஃபை கூட இருக்கணும், அதனால ஹேக் பண்ண முடியாது. ஆனா மேனிப்புலேட் பண்ணலாம். மேனிப்புலேட் எப்படின்னா ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி போட்டு அதுல ஃபீட் பண்ணுவாங்க. எக்ஸல் ஷீட்ல சில கமாண்டு, சில சிம்பிள்ஸ், ஏன்னா கம்ப்யூட்டர் லாங்குவேஜ்ல புரிஞ்சுக்கிற சில சிம்பிள்ஸ் மட்டும் கொடுத்தாலே எவ்ரி ஃபைவ் ஃபிஃப்த் ஓட்டு வந்து பாஜகவுக்கு போற மாதிரி, இல்ல எவ்ரி ஏழாவது ஓட்டு பாஜகவுக்கு போற மாதிரி மேனிப்புலேஷன் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குனா என்ன, இருபத்தஞ்சு சதவீதம் ஃபேக்கா இருக்கு அப்படின்னா நீ எதுக்கு எலெக்ஷன் கமிஷன் வச்சு நடத்துற? அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆபீசரை கைது செய்யணும். ஏற்கனவே இந்த எழுபத்தேழு சொன்னோம் இல்லையா, அதையே கொண்டு போய் சந்திரசூட்ட்ட கொடுத்தம்போது அவர் ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு முன்னாடி கொடுத்ததுக்கு போது அவர் ரொம்ப கடுப்பாய், ஏ என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, மோடிலாம் பிரதமர் ஆகிட்டு கிளம்புங்கன்ட்டு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
rahul gandhi அவர்கள் நம்ம பல நேர்காணலில் பேசியிருக்கோம். ஏன் rahul gandhi அமைதியாக இருக்கிறாரு, எதுவுமே ஒர்க் பண்ண மாட்டேன்றாரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் நம்ம வச்சுருந்தோம்.
ம்
ஆனால் வருகின்ற செய்தியெல்லாம் என்னதுன்னா, அவர் ஏதோ ஒன்று பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பூமாக வருவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்றைய தினத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டு இந்தியாவே வந்து நடுங்க நடுங்க செய்யக்கூடிய செய்தியெல்லாம் மாறி இருக்குது. தேர்தல் ஆணையம் குறித்து என்ன முன்வைக்கிறார்னா, நீங்கள் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க பாடுபடுங்கள், அதை அழிக்க வந்து நீங்கள் வேலை பார்க்காதீங்க, நீங்கள் செய்கின்ற தவறு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் ஒரு தேசிய கொடியை அவமதித்தால் என்ன குற்றமோ அந்த குற்றத்திற்கு ஈடானது தான் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ம்
அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு?
ஆக்சுவலி அவர் சொன்னது வந்து ரொம்ப மென்மையான கண்டனங்கள். இங்கே எலெக்ஷன் கமிஷன் திருட்டு வேலை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பகிரங்கமாக சொல்கிறோம். இன்னொன்று, rahul gandhi மேலே விமர்சனம் வச்சது கரெக்டு தான். ஏன்னா இதுவே ரொம்ப லேட்டு. இது நாங்கள் வந்து ஏற்கனவே எழுபத்தி ஏழு தொகுதிகளில் நடந்ததாக அவர்கிட்ட ஏற்கனவே ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜூன் மூணாம் தேதி வந்தது எலெக்ஷன் கவுண்டிங் வந்து ஜூன் மூணு நாள் நடந்தது. அதுலேருந்து ஒரு வாரத்திலே வந்து ஒரு அறிக்கையை வேற சமர்ப்பித்தோம். சரி, இப்போயாவது பண்ணிருக்காங்க. அதுக்கு அவர் சில காரணங்களை சொல்கிறாரு. பண்டில் பண்டிலாக இருக்கிற நோட் புக்கெல்லாம் காட்டி, லெஜர்லாம் காட்டி, இது எல்லாத்தையும் நாங்கள் மேனுவலாக பண்ண வேண்டியிருக்குது, வேணும்ட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்றக்காக கடினப்படுத்தி வச்சிருக்க ப்ராசஸ், அதனால தான் லேட் ஆயிடுச்சுன்றாரு.
எல்லாமே பேப்பராக இருக்குது, டேட்டாவாக சிஸ்டம்ல இல்லை.
சரி, ஆமாம், சிஸ்டமில் இல்லை, அதனால எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பார்க்கணுமா இருக்குது, அதனால தான் டிலே ஆயிடுச்சுன்னு சொல்கிறார். சரி, அதை ஒத்துக்கலாம். இப்போ வந்திருக்கிறதே ரொம்ப பாராட்டுக்குரியது தான். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அந்த மகாதேவபுரா கான்ஸ்டியூன்சியில் ஒரு ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிற அந்த கான்ஸ்டுவன்சியில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆறு லட்சத்தில் ஒரு லட்சம்னா பதினாறு பர்சன்ட். எல்லா தொகுதியிலும் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் விக்டரி மார்ஜின். அதில் பதினாறு பர்சன்ட் ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பாதகங்கள். அதில் அவர் அஞ்சு வகையாக சொல்கிறார். ஒன்று டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். அவர் பல எக்ஸாம்பிள் கட்டுறாரு, ஒன்று ரெண்டு இல்லை பல எக்ஸாம்பிள் கட்டுறாரு. ஒரே வாக்காளர் நாலு பூத் அஞ்சு பூத்தில் வந்து அவங்க பேர் இருக்குது. இன்னொன்று ஃபேக் அட்ரஸ். ஃபேக் அட்ரஸ் இல்லாமல் ஹவுஸ் நம்பர் ஜீரோ அப்படின்னு போட்டு ஜீரோன்னு போட்டவொடனே ஆயிரக்கணக்கான பேர், நாற்பதாயிரம் பேருக்கு ஹவுஸ் அட்ரஸ் வந்து ஜீரோ. அப்புறம் வந்து மிஸ்யூஸ் ஆஃப் ஃபார்ம் சிக்ஸ். அது என்ன மிஸ்யூஸ் ஆஃப் ஃபார்ம் சிக்ஸ்னா, நீங்கள் பதினெட்டுக்கு வயசுக்கு மேலே ஆயிட்டீங்க, ஆனால் போன எலெக்ஷனில் நீங்கள் வாக்கு போடல அப்படின்னு இருக்கிற வாக்காளர்கள் எத்தனையோ வாக்காளர்களுக்கு அப்பா பேர் வந்து இந்த ரேண்டமாக வந்து கீபோர்டில் டைப் அடிச்சா எப்படி இருக்குமே,
நம்ம அன்லாக் ஆயிடுச்சுன்னா அதுவா type D I J J J I I.
அன்லாக் ஆயிடுச்சுன்னா டிஏஜேஜேஜே அப்படின்ற மாதிரி. இது அதான் இது இல்லாமல் ஃபேக் ஓட்டர்ஸ் வேற. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த அஞ்சு முறையாலும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து ஃபேக் ஓட்டர்ஸ் அந்த மாதேபுரா கான்ஸ்டுவன்சியில் மட்டும். அப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க, நாடு முழுக்க எத்தனை கான்ஸ்டுவன்சியில் இந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம எழுபத்தேழு தொகுதியில் வச்சோன்னு சொல்கிறோம் இல்லையா, இது ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படின்ற அமைப்புலேருந்து தீஸ்தா செதல்வாத், பரகல பிரபாகர், அப்புறம் இன்னும் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நம்ம தேவசகாயம் சார், நீதியரசர் சார் ஹரிபரந்தாமன், இந்த மாதிரியான சமூக செயல்பாட்டாளர்கள், முன்னாள் நீதிபதிகள், பியூரோக்ராட்ஸ்லாம் சேர்ந்து வச்சாங்க இல்லையா. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த அஞ்சுல இல்லாத ஊழல் அது. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னும் வேற வேற அமைப்புகள் வச்சது வேற வேற ஊழலா இருக்குது. அந்த எழுபத்தி ஏழு தொகுதி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இன்னும் நூறுக்கும் மேற்பட்ட தொகுதியை ஆராய்ஞ்சாங்க. அதுல எழுபத்தி ஏழு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள் எடுத்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது ஒரு ஒன்பது டு பத்து அப்படின்னு இருக்கிற நேரத்துல ஒரு கான்ஸ்டுவன்சில டப்புன்னு ஒன்றரை லட்சம் ஓட்டு பதிவாயிருக்கும். மற்ற ஒரு மணி நேரம் கேப்ல எல்லாம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டு பதிவாயிட்டு இருக்கிற இடத்துல ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒன்றரை லட்சம் ஓட்டு ரெண்டு லட்சம் ஓட்டுன்னு பதிவாயிருக்கும். அது என்ன
அதாவது rahul gandhi சொல்றாரு, இப்போ ஈவினிங் டைம்ல ஆட்களே இல்லை, ஆனால் அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ வாக்காளர்கள் வந்து பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம் ம் ஆ அதாவது அதுவாது சந்தேகத்தை எழுப்பக்கூடியது. இந்த எழுபத்தேழு அப்படிங்கிறது அது இரநூத்தி இருபத்தாறு பக்க அறிக்கை, நான் உங்களுக்கு கூட அனுப்பி வைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அது ஃபிசிக்கலாகவே பாசிபிள் இல்லை. அந்த அந்த ஓட் மிஷினை கொண்டாந்து உங்கள் கையில் கொடுத்தா கூட அந்த பூத்தில் இத்தனை வாக்குகளை உங்களால் செலுத்தவே முடியாது ஒரு மணி நேரத்தில். கை உடஞ்சி போகிற அளவுக்கு பண்ணீங்கன்னா கூட, ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் என்ன ஒரு நூற்றி இருபது தடவை அழுத்துவீங்களா, ஒரு அரை செகண்டுக்கு ஒன்றுன்னு அழுத்துவீங்களா? ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த பூத்தில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு வாக்கு எட்டு எட்நூறு வாக்கு வந்து பதிவாயிருக்கும்.
ம்
அப்போ இதெல்லாம் எப்படி நடந்திருக்கு இந்த மேனிப்புலேஷன்? இது ஒரு பக்கம். அதாவது ஓட் ஃபார் டெமோக்ரஸி கொடுத்த அறிக்கை எழுபத்தேழு தொகுதிகள் ஒன்று. rahul gandhi சொல்றது ஐந்து விதமாக வாக்காளர்களே வந்து ஏமாற்று வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் இருக்கிறது வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள். இது ரெண்டு முறையாச்சா, அதாவது அஞ்சு பிளஸ் ஒன்று ஆறு.
இது இல்லாமல் மாதவ் தேஷ்பாண்டே அப்படிங்கிற துலிப் சாஃப்ட்வேரோட சிஇஓ, அவர் வந்து ஒபாமாக்கு வந்து கன்சல்டண்டாக இருந்திருக்காரு. அவர் என்னங்கிறாரு, இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணலாம். இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணலான்றது எப்படின்னா, இவிஎம்ஐ வந்து நீங்கள் ஹேக் தான் பண்ண முடியாது. ஏன்னா அது எலக்ட்ரானிக்கலி கனெக்டட் கிடையாது, அது ஏதோ ஒய்ஃபை கூட இருக்கணும், அதனால ஹேக் பண்ண முடியாது. ஆனால் மேனிப்புலேட் பண்ணலாம். மேனிப்புலேட் எப்படின்னா, எந்தெந்த கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சிம்பிள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபீட் பண்ணுவீங்கல்ல, ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி போட்டு அதில் ஃபீ ஃபீட் பண்ணுவாங்க அந்த எலெக்ஷனை நடத்துகிறவங்க. ஏன்னா நாமினேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தொகுதிக்கு ஃபர்ஸ்ட்ல இவங்க, செகண்ட்ல இவங்க, அதெல்லாம் போட்டு ஃபீட் பண்ணுவாங்க. அதில் அந்த எக்ஸல் ஷீட்டில் சில கமாண்டு, சில சிம்பிள்ஸ், ஏன்னா கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் புரிஞ்சுக்கிற சில சிம்பிள்ஸ் மட்டும் கொடுத்தாலே எவ்ரி ஃபைவ் ஃபிஃப்த்து ஓட்டு வந்து பாஜகவுக்கு போகிற மாதிரி, இல்லை எவ்ரி ஏழாவது ஓட்டு பாஜகவுக்கு போகிற மாதிரி மேனிப்புலேஷன் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு. இதை தாண்டி சபியசாச்சி தாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர், அசோகா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், அவர் பாஜகவும் காங்கிரஸும் நேருக்கு நேராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோதிக்கிட்ட எல்லா தொகுதியும் எடுத்து பார்க்குறாரு. அந்த தொகுதியில எடுத்து பார்த்தா என்னென்ன ஆராயிறாருன்னா, எவ்வளோ டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணிருக்காங்க, எவ்வளோ அவங்க இதுக்கு முன்னாடி பாப்புலாரிட்டி இருந்திருக்கு, எல்லாத்தையும் பார்க்குறாரு, சரிசமமாக இருந்திருக்கு. ஆனால் பாஜக ஜெயிச்சிருக்கு. எப்படின்னு பார்த்தா எலெக்ஷனுக்கு முன்னாடி மைனாரிட்டி ஓட்டர்ஸை டார்கெட் பண்ணி அவர்களே வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறது. நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னு சொல்லுது, யோ நான் உசுரோட தான் இருக்கேன், உன்னை போல் ஒருவன்ல கமல் சொல்லுவார்ல, நான் வந்து எலெக்ஷன் கமிஷன் போய் கேட்டால் நான் உயிரோடவே இல்லைன்ட்டாங்க அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வாக்காளர் பட்டியலை நீக்கிறது. இதுல பல தொகுதிகளில் பாஜகவும் காங்கிரஸும் நேரடியாக மோதின தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சிருக்கு. அப்ப எட்டாவது முறைகேடு. ஒன்பதாவது முறைகேடு நான் இன்னொன்னு சொல்றேன், குவிண்ட் மேகசின் வந்து முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் வாக்கு பதிவானதுன்னு சொன்னதும் எலெக்ஷன் கமிஷன் கடைசியாக எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ fake voters, fake address, duplicate address, இந்த அப்பா பேர் ஏஜிடி இது அதெல்லாம் தாண்டி எழுபத்தேழு தொகுதியில் வந்து ஒரே மணி நேரத்தில் பல வாக்குகள், அதெல்லாம் தாண்டி E V M machine manipulation, count manipulation, இப்படி ஒரு ஒன்பது பத்து விதமாக எலெக்ஷன் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு rahul gandhi இல்லை, உலக அதாவது இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு அமைப்பை சார்ந்தவங்க பல்வேறு விதமாக, இன்னும் நீங்கள் தோண்டிங்கன்னா இன்னொரு பத்து விதம் வரும். அப்போ ஊரில் இருக்கிற எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணி எலெக்ஷன் மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியல அப்படின்னு சொல்றது தப்பு பண்ணணும்னு கூட ஒத்துக்கலாம், இது தெரியலன்னு சொல்றது அதை விட அவமானம். ஏன்னா நீ அப்புறம் எதுக்கு இருக்க? உனக்கு இப்போ போலீஸ்னு ஊர்ல இருந்தா ஒரு லெவல்ல கிரைம் ரேட் இருந்தா ஓகே, கிரைம் மட்டும்தான் பெருசா இருக்குது ஊர்ல, போலீஸ் எதுக்கியா இருக்குன்னு கேட்போம். அதே போல ஒரு ஆறு லட்சம் வாக்குப்பதிவு வேண்டிய இடத்துல ஒன்றரை லட்சம் வாக்கு பா, அதாவது வந்து ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குனா என்ன, இருபத்தஞ்சு சதவீதம் ஃபேக்கா இருக்கு அப்படின்னா நீ எதுக்கு எலெக்ஷன் கமிஷன் வச்சு நடத்துற? அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸரை கைது செய்யணும், நடவடிக்கையில எடுக்கக்கூடாது, கைது செய்யணும். ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் ரீட்வீட் பண்ணிருக்கு, rahul gandhi இதை ரீட்வீட் பண்ணி கோட் ட்வீட் பண்ணி ஃபேக்ட் செக்கப்னு சொல்லிட்டு எதுக்குடா ஃபேக்ட் செக்னு போட்டுறீங்க? நாலு கிரிட்டை போட்டு இது ராங் இது ரைட்டு. டே அதில் ஒன்றுமே கிடையாதுடா. அதாவது என்ன நீங்கள் மறுதளிக்கிறீங்கன்ற ஒன்றுமே கிடையாது. ராகுல் காந்தியை டிக்ளரேஷன் போட சொல்லுங்க, அதை ரிட்டர்னாக கொடுக்க சொல்லுங்க, ஃபால்ஸ் மிஸ்லீடிங்னா நடவடிக்கை எடுப்போம், மிரட்டுறானுங்க, வேற ஒன்றுமே பண்ணல. இதை நீதிமன்றம் சுவோமோட்டோ வழக்காக முன் வந்து அவங்களே எடுக்க வேண்டும். ஏற்கனவே இந்த எழுபத்தேழு சொன்னோம் இல்லையா, அதையே கொண்டு போய் சந்திரசூட்ட்ட கொடுத்தம்போது அவர் ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு முன்னாடி கொடுத்ததுக்கு போது அவர் ரொம்ப கடுப்பாய், ஏ என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, மோடிலாம் பிரதமர் ஆகிட்டு கிளம்புங்கன்ட்டார். எலெக்ஷனுக்கு முன்னாடி கொண்டு போய் கொடுத்தப்ப என்ன சொன்னாங்க, அதாவது ஏப்ரல் பத்தொம்போது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்குது. அன்னைக்கு சாயங்காலம் ஒரு நம்பரை போடுறாங்க. பதினெட்டு நாள் கழிச்சு இன்னொரு நம்பர் அப் அப்டேட் பண்ணுறாங்க. இத்தனை பேர் உடனே போய் நீதிமன்றத்துக்கு போனது. பதினெட்டு நாள் கழிச்சு எதுக்கு மேனிப்புலேட் பண்ண நம்பரை அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எங்களுக்கு ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கு டைம் ஆச்சு. நீதிமன்றம் அவங்கள பிடிச்சி கடுமையாக திட்டுச்சு. யோ எத்தனை பேர் வாக்கு போட்டிருக்காங்கன்னு அப்டேட் பண்ணுறதுக்கு எதுக்கு அவனுக்கு பதினெட்டு நாள், அன்னைக்கு சாயங்காலமாக பண்ண மாட்டியான்னு நீதிமன்றம் திட்டுச்சு. திட்டிட்டு நடவடிக்கை எடுங்க அப்படின்னா, ஐயோ நடவடிக்கையெல்லாம் அடுத்த விசாரணையில தான் எடுக்க முடியுங்க, ஆனால் எங்களுக்கு நாளையிலேருந்து லீவ் ஆரம்பிக்குது, நாங்கள் வந்து வெக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டின் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை தீர்மானிக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளை தீர்மானிக்கிற எலெக்ஷன் பற்றிய விவகாரத்தை தள்ளி வச்சுட்டு வெக்கேஷனுக்கு போனாங்க. அப்போ நீதிமன்றம் ஒழுங்காக செயல்பட்டால் எலெக்ஷன் கமிஷன் மீது நடவடிக்கை எடுக்கணும், எலெக்ஷனை நல்லிஃபை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்வால்வ் ஆன முக்கிய ஆஃபீஸர்கள் எல்லாத்தையும் கைது செய்யணும்.
இப்போ நம்ம நம்பிக்கையாக ஓட் பண்ணுறோம்ல, அதுவே நம்ம ஒழுங்காக போதா இல்லை தேர்தல் ஆணையமே இந்த மாதிரி கரப்ஷனாக இருக்கிறப்போ அது என்ன பேசி என்ன பிரயோஜனம்? அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் அது மக்களுக்கு ஏற்கனவே வந்து நம்பிக்கைன்றது பொதுவாகவே அரசின் மீது, எல்லா அரசின் மீதுமே ஒரு நம்பிக்கை வந்து சிதைஞ்சிக்கிட்டு வருது. அது ஜென்ரலாக தேர்தல் நம்ம வாக்கு போடுறோம் அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று நம்ம வரி பணம் கட்டுறோம் அதற்கான பலன் எதுவுமே பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறது, இன்னொன்று அரசு நம்மளை வந்து ஆதார் கேட்குது அது கேட்குது, இந்த டேட்டாவெல்லாம் வச்சு அரசே நம்மளை விற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லா விதத்துலேயும் மக்களுக்கு இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டுருச்சு. நாளுக்கு நாள் அவங்க பார்க்குறாங்க, மக்கள் வந்து கொலை செஞ்சு, அதாவது அரசு பயங்கரவாதத்தில் செத்து விழுவுறாங்க, அதையே யாரும் கண்டுக்க மாட்டுறாங்க. தினமும் வந்து இந்த ஆணவ கொலை நடக்குது, லாக்அப் டெத்து நடக்குது. இப்படி பார்க்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு பெரும் அதிருப்தி இருக்குது. இந்த சமயத்தில் எலெக்ஷன் மீதும், அதாவது கடைசியாக லாஸ்ட் நெயில் இந்த காஃபின்னு சொல்லுவாங்க, கடைசியாக எலெக்ஷன் மீது நம்பிக்கை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மக்கள் என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது, என்ன மாதிரி எதிர்ப்பு உணர்வில் என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்றுவாங்கன்னு தெரியாது. அப்போ மோடி அவர்கள் ஆட்சியில் நீள வேண்டும், இல்லை நீதிமன்றங்கள் தங்களைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், இல்லை பியூரோக்ரஸி அதிகார கட்டமைப்பு இந்த இந்தியா அப்படிங்கிற ஒற்றை நாடாக இந்த செட்டப்பில் பாதுகாப்பாக நீடிக்க வேணும்னாலே இந்த எலெக்ஷன் கமிஷன் கோளறுபடியை முதல்ல சரி பண்ணணும். இல்லை அப்படின்னா எல்லாரோட அடிப்படைக்குமே உழ வைக்கிற மாதிரியான பொசிஷனுக்கு போயிடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ rahul gandhi வீட்டில் இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் மீட்டிங் நடக்கிறதா செய்திகள் வந்துட்டுருக்கு. இது வழக்காக எடுத்துகிட்டு போனாங்கன்னா என்ன விதமான தீர்ப்புகள் வரும்? அந்த தீர்ப்புகள் மக்களுக்கானதாக இருக்குமா? அந்த இறுதிக்கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்னு பாருங்க.
அதுதான் இப்போ என்ன மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு வருவாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீதிமன்றத்துக்கு தெரியும், இதை இப்படியே விட்டால் ரொம்ப பெரிய அபாயம் நீதிமன்றத்துக்கு தெரியும். ஆனால் நீதிமன்றம் எலெக்ஷனே தப்புப்பா, தூக்கியிருப்பா, மோடி ஆட்சியிலேருந்து இறங்கியிருப்பான்னு சொல்லாது. அது இன்னொரு எக்ஸ்ட்ரீம். அதை இன்னொரு எக்ஸ்ட்ரீம்னா அந்த எக்ஸ்ட்ரீம் கரெக்டானது தான். ஆனால் அவர்கள் நல நலனுக்கு, அந்த வர்க்க நலனுக்கு, ஏன்னா நீதிபதிகள் எல்லாம் என்ன பிளாட்ஃபாரத்தில் தூங்குறாங்க, அவங்களும் அந்த பணக்கார வர்க்கத்தை சேர்ந்த அந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்கள தான் இருக்கிறாங்க. தான் தான் வர்க்கத்துக்கே சூடு நெருப்பு அள்ளி போடுற மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்போ இதுக்கு நடுவில் ஒரு மிடில் பார்த்தாக, ஆ இந்த தொகுதியில் டிஸ்குவாலிஃபை பண்ணு, அந்த தொகுதியில் டிஸ்குவாலிஃபை பண்ணு. ஏன்னா இப்போ நீட்டுக்கு போய் கொடுத்தாங்க, நீட்டுக்கு போய் இந்தந்த சென்டர்லலாம் தவறு நடந்திருக்கு அப்படின்னோடனே நியாயமாக என்ன பண்ணிருக்கணும், எக்ஸாம் நடந்ததே தவறுன்னு எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு புதுசாக எக்ஸாம் வச்சுருக்கணும். சந்திரசூட் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு அரசு தரப்பு வழக்கறிஞரை போட்டு சாச்சான்னு சாத்துறாரு. சாத்திட்டு இந்தந்த சென்டர்லாம் இன்வேலிட் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த தரப்பு வக்கீலையும் போட்டு சாத்துறாரு. நீங்கள் என்ன அவமான அவநம்பிக்கை ஏற்படுத்துறீங்க? ஒரு சிஸ்டமிக்காக இது ஊழல்லாம் நடக்கலைங்க, ஏதோ நாலு சென்டரில் நடந்து போச்சு, அதுக்காக நீட் எக்ஸாமே கேன்சல் பண்ண சொல்லுவீங்களா? மாணவர்களோட எதிர்காலம் என்ன ஆகுதுன்னு சந்திரசூட் அப்படி வந்து சீரிப்பாஞ்சு அந்த நாலு மட்டும் கேன்சல் பண்ணார். அதே போல் ஒரு சீரிப்பாஞ்சு ஒரு டெமோக்ரஸியை பற்றி, ஒரு ஜனநாயகத்தையும் கான்ஸ்டியூஷனை பற்றி நம்மளுக்கு எல்லா ஒரு பெரிய பாடங்களை வந்து இந்த நீதியரசர்கள்லாம் எடுத்து அந்த நாலு தொகுதியை கேன்சல் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடைக்கட்ட தீர்வை நோக்கி தான் போவாங்க. அதற்கு மே மேலே நம்ம எல்லாத்துலேயும் சொல்கிறது தான், மக்கள் போராட்டங்கள் தான் நீதித்துறை எப்படி பிஹேவ் பண்ணுது, அதிகாரத்துறை எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். இதை பார்த்தும் மக்களை திரட்ட முடியல அப்படின்னா அது மக்களோட தப்பு கிடையாது, இயக்கங்களோட தப்பு தான். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரே ஒரு தொகுதியில் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரே ஒரு தொகுதியில் இந்திரா காந்தி வந்து ஊழல் பண்ணிட்டாங்க, வாக்கு மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு நாடு முழுக்க போராட்டம் நடந்து அதை ஒடுக்குவதற்காக எமர்ஜென்சியே கொண்டு வர வேண்டிய தேவை இருந்தது. ஒரு கான்ஸ்டுவன்சியில் இங்கே முந்நூற்றி எழுபது கான்ஸ்டுவன்சிங்கிறோம், எழுபத்தேழு கான்ஸ்டுவன்சிங்கிறோம். rahul gandhiயே இது ஒரு க ஒன்று சாம்பிள், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், இன்னும் எத்தனை கான்ஸ்டுவன்சியில் இப்படி பண்ணியிருக்காங்கன்றாரு. அப்போ அப்படி இருக்கும்போது உங்களால் மக்கள் போராட்டங்களை திரட்ட முடியவில்லை என்றால் அது இந்தியா கூட்டணி கட்சிகளாகட்டும் மக்கள் இயக்கங்கள் தோல்வியாக தான் பார்க்க முடியும். அப்போ நம்ம அதை சரி செஞ்சுக்கிட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு வரத்துக்குள்ள அதற்கான எல்லா வேலைகளும் பார்க்க வேண்டும் அப்படிதான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.